ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் தில்லை பிரபு ரம்யா கல்யாணத்துக்கு அன்புடன் வரவேற்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா நைட்டு ரிசப்ஷனுங்க. ரிசப்ஷன் வந்து எங்கே நடந்துச்சு அப்படின்னா நம்பியூரில் இருக்கக்கூடிய வெங்கடேஸ்வரா திருமண மண்டபத்தில் வந்து தில்லை பிரபு ரம்யா அவங்க ரிசப்ஷன் நடந்துச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க எல்லாரும் நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாஃப். அடுத்தது பார்த்தீங்கன்னா பொண்ணு வீட்டுக்கார உறவினர்களும் பையன் வீட்டுக்காரங்க உறவினர்களும் வரவேற்புக்காக நின்றுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாஃப் எல்லாரையும் இன்வைட் பண்ணி கார்டு கொடுத்துட்ருக்காங்க. இவர் தாங்க இன்னைக்கு நம்ம கதையோட ஹீரோ. பையன் பேர் பார்த்தீங்கன்னா தில்லை பிரபு. இவர் வந்து நம்ம செல்வ விநாயகரை பார்க்கறதுக்காக கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பையனுக்கு வந்து கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு மாலை மாற்றி கூட்டிகிட்டு வராங்க. மண்டபத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம பொண்ணோட தங்கச்சி, அதாவது அவங்க வந்து ஆர்த்தி எடுத்து உள்ளே அனுப்பணும் அப்படிங்கிறத வழக்கம். அந்த வழக்கத்தை வந்து நம்ம பார்க்குறோம்.
பார்த்தீங்கன்னா ஆரத்தி எடுத்து எனக்கு மோதிரம் கொடுத்தாதான் மண்டபத்துக்குள்ளே விடுவேன் அப்படின்னு தன்னோட வருங்கால மாமா கிட்ட வந்து அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. நீங்களே பாருங்க.
எங்க அந்த துண்டு?
அப்பாடா, ஒரு வழியாக மாப்பிள்ளையை பார்த்தீங்கன்னா மண்டபத்துக்குள்ளே கூட்டிகிட்டு வராங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கதையோட ஹீரோயினி, அவங்க பேர் பார்த்தீங்கன்னா ரம்யா. அவங்களையும் நம்ம செல்வ விநாயகரை பார்க்க கூட்டிகிட்டு போயிட்டு மாலை மாற்றி கூட்டிகிட்டு வராங்க பாருங்க.
போனா அப்புறம் அவைகளுக்கு நல்லா இருக்காது.
இப்போ பார்த்தீங்கன்னா பொண்ணையும் வந்து நம்ம மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா பையன் பொண்ணு ரெண்டு பேரும் மணமேடைக்கு வந்து வந்தாச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா உறவினர்களையும் வந்து நான் உங்களுக்கு இன்ட்ரோ பண்ணுறேன். இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸுங்க. அடுத்து இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா பையனோட ஃப்ரெண்ட்ஸு, கூட ஒர்க் பண்ணுறவங்க, கொலீக்ஸ் எல்லாருமே இருக்காங்க. அடுத்து வந்து நம்ம மார்னிங் மேரேஜ் வீடியோ பார்க்கலாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இவங்க மேரேஜ் முடிஞ்சிருச்சுங்க. மேரேஜுக்கு அப்புறம் நடக்கிற சாங்கிய சம்பிரதாயத்தை பார்க்கலாம்.
பொண்ணோட அப்பா அம்மா, மாப்பிள்ளையோட அப்பா அம்மா. நீங்க
தில்லை பிரபு ரம்யா அவங்க கல்யாணம் பார்த்தீங்கன்னா மலையப்பாளையம் முருகர் கோவில் வந்து நடந்துச்சுங்க. கோவிலில் கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னா கோவில் நிர்வாகத்தில் வந்து பதிவு பண்ணுவாங்க. ஸோ இவங்க பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க தாங்க நம்ம பையனோட அம்மாவும் அப்பாவும். இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம பொண்ணோட அப்பா அம்மாங்க. வாங்க நம்ம அவங்க ஃபேமிலி இமேஜஸ் எல்லாம் பார்க்கலாம். நான் உங்ககிட்ட ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி பொண்ணு வீட்டுக்கார உறவினர்கள், பையன் வீட்டுக்கார உறவினர்கள் பார்த்தீங்கன்னா வரவேற்புக்கு நின்றுருக்காங்க. இந்த இமேஜெல்லாம் பார்த்தீங்கன்னா பொண்ணு பையன் வீட்டோட சொந்தக்காரங்க தான், சித்தப்பா, சித்தி, அத்தை, மாமா அவங்களாம் இருக்க ஃபேமிலி இமேஜஸ்ங்க. இப்போ இந்த ஃபோட்டோவில் இருக்கவங்க தாங்க நம்ம பொண்ணோட அம்மா, அப்பா, அப்புறம் தங்கச்சி, அவங்களோட தாத்தா, பாட்டி.
இது பார்த்தீங்கன்னா பொண்ணோட அம்மா, அப்பா, அப்புறம் அவங்க தங்கச்சி மட்டும் இருக்குதுங்க. இவங்க தாங்க பொண்ணோட கூட பிறந்த தங்கச்சி. ரெண்டு பேரும் ட்வின்ஸ் மாதிரியே இருப்பாங்க பார்க்கறதுக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பையனோட ஃபேமிலிங்க. இதெல்லாம் பையன் வீட்டுக்கார உறவினர்கள். இவங்க தான் நம்ம பையனோட அம்மா, அப்பா, அப்புறம் அவங்க அண்ணா, அண்ணி. நடுவில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணா பையன். அடுத்து இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாஃப் மெம்பர்ஸ் ப்ளஸ் எம்டியோட ஃபேமிலியும் இதில் இருக்காங்க. இந்த வீடியோஸை மோஸ்ட்டாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் எங்களுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம Our Life Matrimony சேனலில் நீங்களும் ஒரு திருமண தம்பதிகளாக வர என்னோட வாழ்த்துக்கள். நன்றி.